Praise the Lord. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினான்காம் தேதி ரெண்டாவது சனிக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் திருச்சி பாரதியார் சாலை டிஎம்எஸ்எஸ்ல வேதமானவர் மீட்பரின் சத்தம் தேவ ஐக்கியம் மற்றும் கிறிஸ்துவுக்குள் உயிர்ப்பிக்கிற திருச்சபை பணியாளர் இணைந்து நடத்தும் நாம் பைபிள் படி நாம் யாரை நாம் தொழுது கொள்ள வேண்டும், திருத்துவ தேவனையா, பிதாவாகிய தேவனை மட்டுமா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமா, இல்லை என்று சொன்னால் இது மொத்தமா சேர்த்தா அப்படின்னு சொல்லி ஒரு தியான கூட்டம். இந்த கூட்டம் வாக்குவாதம் செய்வதற்கோ தர்க்கம் செய்வதற்கோ விதண்டாவாதம் பேசுவதற்கான கூட்டம் அல்ல. இது ஒரு தியான கூட்டம். இந்த தியான கூட்டத்துல நீங்கள் யாவரும் பங்கு பெறுங்கள். இந்த இது நடைபெறுகிற இடமானது திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுக்கும் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கும் பக்கத்துல தான் இருக்கு. இன்னும் அடையாளப்படுத்தணும்னா ஜென்னி பிளாசாவுக்கு எதிர்புறம் ஆர்சி மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஜேம்ஸ் சிபிஎஸ்இ பள்ளிக்கு அருகாமையிலே, குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபையினுடைய வழிபாட்டுத்தலமான அருங்கொடை இல்லத்துக்கு பக்கத்துல இந்த ஜெப வழிபாட்டு தலமானது அமைந்திருக்கிறது. இந்த கூட்டத்திலே நீங்கள் யாவரும் பங்கு பெறுங்கள். உங்களுக்கென்று எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. வெளியூர்லேருந்து வருகிறவர்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல காட்டப்படுகிற மொபைலுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தில் யாரும் பாகுபாடு பார்க்க வேணாம். இங்கு கட்டணம் இல்லை, காணிக்கை இல்லை, இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாக உங்களுக்கு தருகிறோம் என்ற வசனத்தின் பிரகாரமாக எல்லாவற்றையும் ஜெபத்தோடும் கரிசனையோடும் வேத வசனத்தினுடைய கரிசனையோடும் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை வந்து கேட்டு புரிந்து தெளிந்து கொள்ளுங்கள். அதற்காக தான் இந்த கூட்டம். இது மறுபடியும் நடக்குமான்றது எனக்கு எங்களுக்கு தெரியல. ஆனால் தேவன் ஒருவர் மாத்திரமே அறிவார். ஆகவே கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் வாருங்கள், வந்து இங்கே நீங்கள் மிகுந்த ஒத்துழைப்பை தரும்படியாக இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே நாங்கள் அன்போடு கூட அழைக்கிறோம். ஆமென்.